ஒரு பாக்ஸ் போட்டீங்க.
அதான்
பாக்ஸை பொறுத்து சொல்கிறாங்க.
ஆ, கவர்
கவரை பொறுத்து தான்.
நீங்கள் இப்போ குட்டி பாக்ஸில் மடிச்சிருக்கனால உங்களுக்கு நான் மடிச்சிருக்கேன்.
இங்கே எடுக்கிற அதே அளவுக்கே வந்துருமா? 10க்கு 12க்கு இங்கே எடுக்கிறோம்ல, 10க்கு 12 அதே அளவுக்கே வந்துரும்ல?
ம் ஆ வந்துடும் வந்துடும், தாராளமாக வந்துடும். அதை விட கொஞ்சம் பெருசாகவே எடுங்க.
அதை விட பெருசாக.
ம், ஒரு இன்ச் கூட எடுங்க.
சாரி
நார்மலாக அப்படியே மடிச்சுக்கிறேன், கவர்லாம் போடாமல்.
ம்.
ஹேர் கிளிப் போடுறோம்ல, ஹேருக்கு சப்போர்ட்க்கு கிளிப் வச்சுருக்கோம்ல, அதை வச்சு இது பண்ணலாமா?
அது க்ரிப்பு கிடைக்காது.
இருக்காது, இதெல்லாம்
அந்த சாரீ எப்படி மடிச்சோமோ அதே மாதிரி தான் சப்போர்ட்டுக்கு தனியாக மேலே போடுங்க. மறுபடியும் இதை கொண்டு வந்துடுறேன்.
ம்.
வந்துட்டு இதை பிடிச்சி நம்ம இப்படி இழுத்தாலே அது ஸ்ட்ரைட்டாக நிற்கும் நமக்கு. ஓகேவா?
ம்.
ஒன் டைம் ஆர் 2 டைம்ஸ் தான் நம்மளால் ஃபோல்ட் பண்ண முடியும் சாரியோட லென்த்தை பொறுத்து. ஓகேவா?
ம்.
இப்போ நான் ஒன் டைம் தான் ரெண்டாவது பக்கம் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் அதை எப்படி வேணால் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை இப்படி போட்டதை ஒன் டைம் தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். புரியுதா?
ம்.
ஓகேவா? ஒன் டைம் இல்லை 2 டைம் தான் மேக்ஸிமம் வரும். இங்க பாருங்கள், இந்த லென்த்தை வந்து இங்கே மெஷர் பண்ணிக்கிறேன். ஹாஃப்க்கு கொஞ்சம் தள்ளி தள்ளிட்டு ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி இந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை அப்படியே கொண்டு வந்து இப்படி விட்டுட்டேன்.
ம். ம்.
ஓகேவா? இப்போ இப்படி நீங்கள் பிடிச்சிக்கோங்க, இல்லைனா இப்படி பண்ணுங்க. ஓகேவா? அது நகரக்கூடாதுன்றதுக்காக, வேறு எதுக்காகவும் அது கிடையாது. இதை நீங்கள் எடுக்கிறப்ப நகரக்கூடாது. விட்டுருமா, அதுக்கப்புறம் நகராது. இந்த ஃப்ரீவை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு அது இங்கே சுருங்கியிருக்கும் இல்லையா, அதனால் ஒரு மாதிரி இருக்கும்.
கரெக்டாக என்ன?
நமக்கு இங்கே வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் அது கரெக்டாக இருக்கா இல்லையான்றது. ஓகேவா? இங்கே பிடிச்சதுனால இந்த பாதி துணி உள்ளே போயிருக்கும், கரெக்டாக தெரியாது உங்களுக்கு.
ஆமாம். ம்.
ஓகே, ஓரளவுக்கு குத்து மதிப்பாக வச்சுட்டோம். வச்சுட்டு பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அதை அப்படியே இப்படி மடிச்சுக்க வேண்டியதுதான். ஓகேவா? எவ்வளோ ஹைட் இருக்குதோ அவ்வளோ ஹைட்டை நம்ம மடிச்சுக்கணும்.
ம்.
இது இப்படி தான் மடிச்சாகணும். எல்லா சாரிக்குமே இது இந்த இடம் இப்படி தான் வரும். ஓகேவா?
கொஞ்சம்
ஆமாம். இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இந்த கார்னரில் விரல வச்சுட்டு இந்த சாரியை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கிறேன்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
இது பண்ணதுக்கப்புறம் இது இருக்கு இல்லையா, மேக்ஸிமம் இது கூட கவர் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
ஓகேவா? வச்சுட்டு இந்த சாரியை அப்படியே மேலே போடுறேன். லென்த் எக்ஸ்ட்ரா போதா, இதை தாண்டி எக்ஸ்ட்ரா போயிடுச்சா, அப்போ எக்ஸ்ட்ரா போன லென்த்தை என்ன பண்ணணும், இதோட எவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது, அப்போ அந்த லென்த்துக்கு மடிக்கணும்.
ம். ம்.
ம்.
இப்படி எடுத்தால் தானாக மடிச்சுக்குதா?
ம்.
இதெல்லாம் வெளில வரக்கூடாது. வெளில வராமல் பண்ணால் தான் நீட்னஸ் வரும்.
ம்.
என்ன பண்ணுறேன், அப்படியே வச்சுட்டோம். ஓகேவா? எல்லா சாரிக்குமே சேம் மெத்தட் தான். ஆனால் இந்த ஸ்ப்ரெட் பண்ணுற விதம் மட்டும்தான் மாறி இருக்கும். ஓகேவா? இதை டைட்டாக பிடிச்சி திருப்பிக்கிட்டோம். ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. என்ன அவ்வளோ ஒரு ஷாக்கு. ஏற்கனவே பண்ணிருக்கோமா?
இல்லை மேம், இது இதெல்லாம் நிறைய தடவை திங்க் பண்ணியிருந்தேன். நான் காலையில் இதே கேட்கலாமேன்னு யோசிச்சு வந்துச்சு.
ஓகேவா?
ம்.
இப்போ மறுபடியும் இதை பிடிச்சி இன்னும் இப்படி பிடிச்சி இப்படியே எடுத்து வச்சுக்கலாம், திருப்பி போட்டு வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம். எனக்கு தேவை இதை தாண்டி இந்த துணி வந்து இப்படி வரணும்.
ம்.
ஓகேவா? முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ப்ளீட் இருக்குல்ல, இதை கொண்டு வந்து நம்ம உள்ளே சொருகணும். நீட்டாக இருக்கா?
ம்.
இப்படி பண்ணிவிட்டு இப்படி சொருவிக்கலாமா?
ம். சரிங்க.
ரெண்டையும் மடிக்கணும். இது நீங்கள் மடிக்கணுன்ற அவசியமே இருக்காது, ஏன்னா இது வந்து ஃப்ளாட் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே இருக்குல்ல இந்த துணி, நம்ம சுருக்கி ஒரு துணி வச்சோம்ல, அதுக்கு அடியில் விடுறோம்.
ம்.
எல்லாத்துக்குமே அப்படி தான் விடணும். அப்போ தான் அது கரெக்டாக உள்ளே போகும்.
ம்.
இல்லைன்னா ஸ்டெக் ஆகிட்டு பாதியிலே நின்றுடும். ஓகேவா? நான் ஒரு இதுவாக கூட மடிச்சுக்கிறேன். சொல்லிடுங்களா? பெருசாக ஒன்றும் குண்டாக தெரியலையா இந்த இடம்? முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். இந்த கவரில் போட்டு வச்சிட வேண்டியதுதான்.
ம். இல்லாமல் இருக்க பின்ன
ஓகேவா? பின்னு கொடுங்க. பின்னு இல்லைன்னா நானும் மாட்டேன்.
இருக்கு இருக்கு.
இருக்குல்ல?
கட்டும்போது அவ்வளோ கொடுத்தோம், மடிக்கும் போது வந்து கட்ட மாட்டேங்கிறாங்க.
நான் சொல்லிட்டேன்.